இன்று மக்களால் நான் மக்களுக்காகவே நான் எனச் சொன்ன முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா அவர்கள் மறைந்த தினம்ங்க. அவங்கள பத்தின சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாங்க. இவங்க இயற்பெயர் கோமளவல்லி. பெங்களூருவில் ஆரம்ப பள்ளி முடிச்சுட்டு பின்னர் சென்னையில் பள்ளி படிப்பை தொடர்ந்தாங்க. படிக்கும்போதே பரதம் மற்றும் கர்நாடக இசையை கற்றுக்கொண்ட இவர் ஒய் ஜி பார்த்தசாரதி குழுவிடம் சேர்ந்து நாடகம் நடிக்கவும் தொடங்கினார். பின்னர் ஸ்ரீசைல மகாத்மியம் என்னும் கன்னட படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். பின்னர் வெண்ணிற ஆடை திரைப்படத்தில் தமிழில் அறிமுகமானார். பின் திரைத்துறையிலிருந்து சிறிது காலம் ஒதுங்கி தாய், கல்கி ஆகிய பத்திரிகைகளில் எழுதத் துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு எம்ஜிஆரின் அரசியல் அழைப்பு ஏற்று அதில் அடியெடுத்து வைத்தார். அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலராக பொறுப்பேற்று சத்துணவு திட்டத்தை அமல்படுத்தும் பணியை மேற்கொண்டார். அடுத்தடுத்த அரசியல் நகர்வில் அவர் மாநிலங்களவை உறுப்பினராகவும் பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எம்ஜிஆர் இறந்த பின் கட்சி இரண்டாக பிளவுற்றது. பின் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு முதல் பெண் எதிர்க்கட்சித் தலைவராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு பல்முனை போட்டிகளை எதிர்கொண்டு முதலமைச்சராய் உருவெடுத்தார். அதன் பின் மகளிர் காவல் நிலையங்களை உருவாக்கியது, மலிவு விலை மதுவுக்கு தடை செய்தது, தாலிக்கு தங்கம் வழங்கியது, மாணவ மாணவியருக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டம், அம்மா உணவகம். காலம் அவரை அரவணைத்துக் கொண்ட நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறு இன்றைய தினத்தில் அவர் இயற்கை எய்தினார். ஆகச்சிறந்த ஆளுமையாய் உருவெடுத்து சிங்கப்பெண்ணாய் வலம் வந்த தங்கப்பெண்மணின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க. நன்றி.